Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே எதிர்கட்சிகள் எல்லாரும் பொது பொதுமக்கள் அனைவருமே வந்துட்டு ஒரு விஷயத்தை ரொம்ப உறுதியாக சொன்னாங்க. அதாவது modi அவர்கள் இனிமே சுயமாக செயல்பட முடியாது, அவருடைய இரண்டு கால்களாக வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் வலுவாக வந்து நம்ம வெற்றி பெற்றுட்டோம், ஜனநாயகத்தை காப்பாற்றிட்டோம் என்று சொல்லி எல்லாம் பேசினாங்க. அதை ஆமாம் எனக்கு ரெண்டு காலும் இல்லை தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்துகிற மாதிரி இந்த பட்ஜெட்டில் இன்னைக்கு வந்து modi அவர்கள் வந்து உறுதிப்படு படுத்தியிருக்காரு. அதை எப்படி என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து வந்த அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ரெண்டு கால், ஒரு கால் வந்து நிதிஷ்குமார்னாங்க, ஒரு கால் வந்து சந்திரபாபு நாயுடுனாங்க. அப்போ உறுதி செய்யற மாதிரி, ஆமா எனக்கு ரெண்டு காலுமே இல்லை தான், அதனால என் ரெண்டு காலையும் நான் காப்பாத்திக்கணும், அவங்களுடைய துணை கொண்டு தான் நான் வந்துட்டு ஆட்சியை நடத்தணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு மாற்றுத்திறனாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இந்த பட்ஜெட் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. பட்ஜெட் ஒரு மா modi அவர்களே வந்து உறுதிப்படுத்திட்டாரு, அவர் வந்து மாற்றுத்திறனாளி என்று ஒத்துக்கிட்டாரு. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இந்திய ஒன்றிய அரசோட பட்ஜெட்ல பீகாருக்கு மட்டும் அறுபதாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க ஒரு கால், இன்னொரு காலுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் நிதியே ஒதுக்கல. அப்போ அவர் ரெண்டு காலை மட்டும் காப்பாத்திக்கிட்டு வாழ்றதுக்கு உண்டான வழியை அவர் தேடிக்கிட்டாரு. அவர் மாற்றுத்திறனாளி தான் என்று modi அவர்களே வந்து ஒப்புதல் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இதன் மூலமா புரிஞ்சுக்கலாம். எல்லாரும் சொல்றாங்க, பிஜேபியை தோற்கடித்த மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடு அப்படின்னு பேரை கூட சொல்லல, உச்சரிக்க கூட இல்லை, தமிழ்ன்ற பேரை கூட உச்சரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக முதலமைச்சர் கூட வன்மையாக கண்டிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி பட்ஜெட்லாம் தமிழ் திருக்குறள் பேசுவாங்க, தமிழ் என்ற பெயரவே உச்சரிக்கவில்லை என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி போன பட்ஜெட்லாம் போன நிதியாண்டுலாம் கூட த திருக்குறளை சொல்லி மேற்கோள் காட்டி பேசுவாங்க, புறநானூற்றை மேற்கோள் காட்டி பேசுவாங்க. இப்படியெல்லாம் பேசினாவது தமிழ்நாட்டில இருந்து ஓட்டு போட்டுருவாங்களா என்று நம்பி பேசினாங்க. ஆனால் அவங்க நினைச்சது நடக்கலை. தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட அவங்களால வாங்க முடியல. அப்படி அந்த சூழ்நிலையில அவங்க வந்து தமிழ் என்ற வார்த்தையவே புறக்கணிச்சிட்டாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டுக்காரங்க பிஜேபிக்கு வந்து ஆதரவாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில தமிழ்ன்ற வார்த்தையை புறக்கணிச்சிட்டாங்க. சரி, தமிழ்நாடு வந்து பிஜேபிக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல, அதனால புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்துல நாற்பத்தி மூணு சீட்டு கொடுத்தாங்க. ஏன் உத்தரப்பிரதேசத்தை புற புறக்கணிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. உத்தரப்பிரதேசம் இன்னும் ஒடிசாவில் ஒடிசாவில் அவங்களுக்கு தான் ஆட்சியவே கொடுத்தாங்க. ஒடிசா இப்போ வந்து சட்ட சட்டசபையில் சட்டமன்றத்தில் அவங்க தான் முதல்வராக செயல்படுறாங்க. பார்லிமெண்ட்லேயும் அதிக தொகுதியை வந்துட்டு ஒடிசாவில் கொடுத்துருக்காங்க, அங்கேயும் கொடுக்கல. அப்போது என்ன என்ன கா பிஜேபி ஆளும் மாநிலங்களில் யாருக்குமே கொடுக்கல. அவங்க அவங்களுக்கு வந்துட்டு எம்பி சீட் கொடுத்த மாநிலங்களுக்கும் கொடுக்கல, எம்பி சீட் கொடுக்காத மாநிலங்களுக்கும் கேரளா கொடுக்கல. கேரளாவில் அவங்களுக்கு ஒரே ஒரு சீட்டு தான், கேரளா கொடுக்கல, தமிழ்நாட்டு கொடுக்கல, மற்ற இன்னும் எந்த மாநிலங்களுக்கும் கொடுக்கல. இந்த அப்போ modi யோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க, ஏன் அவங்க மாநிலங்களுக்கு கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னோம்ல, அவங்க வந்துட்டு மாற்றுத்திறனாளியாக இருக்காருன்னு அந்த ரெண்டு காலை மட்டும் தக்க தக்க வச்சுக்கிட்டா போதும் அப்படின்ற எண்ணம். எப்படி அவருக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்தது? எப்படி இவ்வளவு இவ்வளவு இதாக வந்துட்டு கரெக்டாக அந்த காலை தக்க வைக்கிறதுக்கு மட்டும் வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதற்கு முன்னோடியா மோடிக்கு முன்னோடியா யார் இருந்தாங்க, அதாவது மோடிக்கு ஹெட் மாஸ்டரா யார் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா, அவருக்கு ஹெட் மாஸ்டரா இருந்ததே நம்ம எடப்பாடி palanisamy தான். ஏன்னா இது முன்னாடி காலத்துல அதான் நடந்திருக்குது. எட எடப்பாடி palanisamy ஆட்சி செய்யும் போது அவரை கால அந்த நாற்காலியை தக்க வைக்கிறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை மட்டும் எடப்பாடி palanisamy செஞ்சு அவருடைய நான்கு ஆண்டு கால ஆட்சியை அந்த நாற்காலியை தக்க வச்சுக்கிட்டாரு. ஆஹ் ஏறக்குறைய எடப்பாடியும் modi ஸ்டேஜில் தான் இருந்தார், எடப்பாடியும் மாற்றுத்திறனாளியாகத்தான் இருந்தார். அப்போ என்ன பண்ணினாரு, modi அரசாங்கத்துக்கு எந்த விதத்தில் இவர் வந்து உதவி செஞ்சார், எந்த விதத்தில் மோ மோடிக்கு சப்போர்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, modi நீட்டின இடத்துல எல்லாம் ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்காம ப கையெழுத்து போட்டாங்க. எதுக்கு கையெழுத்து போட்டாங்க? நீட்டு தேர்வு கொண்டுட்டு வரணும் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் எடப்பாடி palanisamy யாக இருக்கும்போது உடனே அதுக்கு வந்து சரி நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டார் நீட்டுக்கு. அப்புறம் இந்த ச தமிழ்நாட்டில் வந்து வெளிநாட்டு மாணவர்களும் வந்து வெளிநா இது வடநாட்டவர்களும் வந்து தமிழ்நாட்டு அரசில் வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் வந்து கையெழுத்து நீ நீட்டு இடத்துலலாம் கையெழுத்து போட்டுருவார் palanisamy. ஏன் எதற்குன்ற கேள்வி இல்லை, அந்த மாதிரி போட்டார். அப்புறம் உதய மின் திட்டம், இப்போ வந்து நல்ல பிள்ளை மாதிரி வந்து போராட்டம் இருந்துட்டு இருக்காருல்ல எடப்பாடி palanisamy, அதை தான் நம்ம தங்கம் தென்னரசு நிதி அமைச்சர், மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. தொட்டிலையும் பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற வேலை இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அந்த உதய மின் திட்டத்துக்கும் அவங்க கேட்டாங்க, இவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் என்ன? ஆண்டுக்கு ஒரு முறை மின் கட்டணம் உயரும், உயர்த்துவதற்கு சம்மதிச்சு தான் எடப்பாடி palanisamy கையெழுத்து போட்டார். அப்போ அந்த நேரத்தில் சிலிண்டர் விலை உயர்ந்தது, அதுக்கு வாய் மூடி மௌனியாக இருந்தாங்க. கேஸ் விலையை உயரும்போது பெட்ரோல் சிலிண்டர் டீசல் விலை ஏறினது, இந்த மாதிரி விலை உயர்வுகளுக்கு எதுக்குமே குரல் கொடுக்காம மோடியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட ஒன்றிய அரசை எதிர்த்து பேசாம அவங்க சொல்ற இடமெல்லாம் கை கட்டி வாய் பொத்தி சொல்லுங்க எஜமா அப்படின்ற பாணியில எடப்பாடி palanisamy இருந்தார். அவர் வழியே இன்னைக்கு வந்து modi ஃபாலோ பண்றாரு. அன்னைக்கு மோடிக்கு அடிமையா எடப்பாடி palanisamy இருந்தாரு. இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபுக்கும் நாயுடுக்கும் அடிமையா modi இருக்கிறாரு. அதனால விஜய் படத்துல, போக்கிரி படத்துல கூட விஜய் சொல்லுவாரு, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். அந்த டைலாக் ஏத்த மாதிரி இவர் வந்துட்டு மோடிக்கு ஹெட் மாஸ்டர் நம்ம எடப்பாடி palanisamy தான். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு இந்த நிதி இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கு. மக்கள் என்ன நினைச்சு ஓட்டு போட்டாங்க, என்ன நினைச்சு இந்த தீர்ப்பு சொன்னாங்க, எதிர்கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்க, தனி மெஜாரிட்டி கொடுக்கறதுனால தான் modi அடங்காம இவ்வளோ தூரம் பண்றாரு, மக்களை வந்து ஒடுக்கும் செயல்கள்லாம் செயல்பட்டு இருக்காரு பா பாதிக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு இருக்காரு. அப்போது தனி மெஜாரிட்டி கொடுக்காம அவரை வந்து இந்த மாதிரி மைனாரிட்டி அரசாங்கம் அமைச்சாக்க அவர் திருந்துவார் அப்படின்னு நம்பி மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி இரநூத்தி நாற்பது சீட்டு மட்டும் கொடுத்துட்டாங்க. மீதியை வந்து ரெண்டு காலம் கடன் வாங்கிக்கிட்டாரு நிதிஷ்கிட்டையும் சந்திரபாபு நாயுடுக்கிட்டையும். இந்த கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணுனாங்க, அவங்க நல்லவங்களா இருந்திருந்தா எல்லாத்துக்கும் பொதுவாக சமூக நீதியை க கடைபிடிப்பவர்களாக இருந்திருந்தால், நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்திருந்தால் நிதிநிலை அதி அறிக்கை எல்லாருக்குமான நிதிநிலையா நிதிநிலை அறிக்கையாக வரணும் அப்படின்னு அவங்க பேசியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே சுயநலவாதிங்க தானே. modi கூட கூட்டணி வைக்கிறவங்க நல்லவங்களா இருப்பாங்களா? அவங்க கொள்கையை பிஜேபி கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய கூட்டணி வைக்கிறவங்க அப்போ அவங்கள மாதிரி தானே இருப்பாங்க இவங்களும். அப்போது இவங்க எனக்கு மட்டும் நிதி கிடைச்சா போதும், நீ யாரே எப்படியோ போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நிதி வாங்கிக்கிட்டு என்ன பேட்டி கொடுக்குறாங்க? இந்த நிதிநிலை அறிக்கையில இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு ஏன் என் மாநிலம் பாதிக்கப்பட்டுருச்சு, என் மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க, என் எல்லாருமே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு, ஆந்திராவோட நிதிநிலைக்கு ஆக்சிஜன் கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீகாரோட கவலையெல்லாம் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே வேதனையில தான் இருக்காங்க. எந்த மாநிலத்துக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யல. சரி, வரி குறைப்பு பண்ணியிருக்காங்களே, யாருக்கு வரி குறைப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்கத்துக்கு, பிளாட்டினத்துக்கு, வெள்ளிக்கு, இந்த மாதிரி பணக்காரங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வரி குறைப்பு பண்ணிட்டாங்க. சாதாரண சாமானிய மக்கள் பயன்படக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு, த தண்ணி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வரியை கூட்டிட்டாங்க. அப்போ இவங்க யாருக்கான அரசா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, வழக்கம் போல அவங்க வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான அரசாவும் பணக்காரர்களுக்கான அரசாங்கமாகவும் தான் செயல்பட்டு இருக்காங்க. முற்றிலுமாக வந்து விவசாயிகளை புறக்கணிச்சிட்டாங்க. சரி, இப்படித்தான் இப்போ இந்த விலைவாசி வரி உயர்வுல தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க பட்ஜெட்லயும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதாவது பெண்களுக்கான திட்டங்களை அறிவிச்சிருக்காங்களே, எப்படி இது பிஜேபி அரசாங்கமா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்பட்டு போய் உள்ள பூந்து பார்த்தாக்க, அதுல என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, இந்த முத்திரை ப தாள் ப இது வந்துட்டு பெண்கள் பேரில் பதிவு பண்ணாக்க அதுக்கு மாநில அரசுகள் வந்துட்டு வரி குறைக்கலாம்ட்டு பரிந்துரைச்சி தான் பண்ணியிருக்காங்க. ஏதோ நிதி ஒதுக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா, பெண்கள் பெயரில் வாங்கும் சொத்துக்களுக்கு முத்திரைத்தாள் கட்டணத்தை குறைக்க மாநிலங்களுக்கு வரி வலியுறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்றாங்களாம், வலியுறுத்துறாங்களாம். அவங்க இதுக்காக பெண்கள் பெயரில் சொத்து வாங்கினாக்க நாங்கள் இவ்வளவு மானியம் கொடுக்குறோம், நிதி கொடுக்குறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்களாக்க உண்மையிலேயே இது வந்து பெண்களுக்கான திட்டம் நினச்சி நம்ம வந்து பாராட்டலாம். மாநிலங்களை வரி வலியுறுத்தப்படுதுன்னா இவங்க என்ன வ வலியுறுத்துறது? மாநில அரசுக்கு பெண்களுக்கு, மாநில அரசு வந்து பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் கொடுத்துட்ருக்கு, மாதம் குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், இன்னும் என் பல்வேறு சலுகைகளை கொடுத்துட்ருக்காங்க. வலியுறுத்தப்படுன்றதுக்கு அது அந்தந்த மாநிலத்து முதல்வர்களுக்கே தெரியுமே பெண்களுக்கு என்ன செய்யணும். அந்த அறிவு கூடவா இல்லாமல் இருக்காங்க நம்ம முதல்வர்கள். அது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, பெ பெண்கள் மேம்பாட்டுக்கு மூணு மூணு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முத்திரைத்தாள் கட்டணத்தை பார்க்கும்போது இந்த மூணு லட்சம் கோடி பெண்களுக்கு ஒதுக்குறதுல என்ன நாம்ஸ் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க? சாதாரண ஏழை எளிய பெண்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்களா, இல்லை வழக்கம் போல உயர்மா உயர்மட்ட பெண்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு இவங்க நாம்ஸ் வந்தால் தான் தெரியும் இது உண்மையிலேயே அடித்தட்டு மக்களுக்கு பெண்களுக்கு உண்டான திட்டமா என்று தெரியும். ஏன்னா இவங்க கொண்டுகிட்டு வந்ததை வச்சு இது வந்து நல்ல திட்டம்னு நம்ம நம்பிட முடியாது. இப்படிதான் இருக்கு. அப்போ இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது இந்த ஒன்றிய அரசு திருந்துவாங்கன்னு நம்பி மக்கள் வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு கொடுத்தாங்க. ஆனா இவங்க திருந்துற மாதிரி இல்லை. அதனாலதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்துட்டு நிதி ஆயோக் திட்டத்துக்கு அந்த கூட்டத்துக்கு போறதுவே புறக்கணிச்சிட்டாரு. எப்படி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புற புறக்கணிச்சாரோ அதே போல இந்த தமிழ்நாட்டில் மக்கள் இருக்காங்க இல்லையா, பிஜேபிக்கு பார்லிமெண்ட் தேர்தலில் தேர்தலில் ஏறக்குறைய நாற்பது லட்சம் மக்கள் வந்து வாக்கு போட்டிருக்காங்க பார்லிமெண்ட் தேர்தலில். விக்கிரவாண்டி தொகுதி தேர்தலில் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் பிஜேபி கூட்டணி பாமகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள். இப்போ பிஜேபி வந்துட்டு அவங்களுக்கு ஓட்டு சீட்டு கொடுக்காத இடமெல்லாம் வஞ்சிக்கிற மாதிரி இன்னைக்கு மாநில அரசோட அடிப்படை தேவைகள் எல்லாம், மக்களோட அடிப்படை தேவைகள் எல்லாமே மாநில அரசு தான் செஞ்சிட்டு இருக்கு.
அந்த பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மக்கள் அந்த நாற்பது லட்சம் பேர் மக்களை மக்களையும் பார்த்து நான் கேட்குறேன், பிஜேபி வந்துட்டு அவங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்ட்டு அந்த மக்களை எல்லாத்தையும் வஞ்சிக்கிறாங்க, ஓர வஞ்சனை செய்கிறாங்க, மாற்றாந்தாய் மனப்பான்மையில நடத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாநிலத்தில் வசிச்சுக்கிட்டு இந்த மாநில அரசாங்கத்தோட அடிப்படை தேவைகளை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நல்லவராக இருக்கவும் நாங்கள் வாக்கு அளித்தவங்களுக்கும் வாக்கு எங்களுக்கு வாக்கு போடாதவங்களுக்கும் சேர்த்து நான் தான் முதல்வர், அதனால எல்லாருக்கும் சேர்த்து நான் நலத்திட்டங்களை மக்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செயல்படுறாரு. modi மாதிரி பழிவாங்க நினைச்சா இந்த நாற்பது லட்சம் பேரோட நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா அடிப்படை தேவைகளும் வந்துட்டு மாநில அரசாங்கம் தான் செய்யுது மக்களுக்கு வேணுன்ற அனைத்து தேவைகளையும். அப்போ modi பழி வாங்குற மாதிரி இவர் பழி வாங்கினா இந்த இத்தனை பேர்த்தோட நிலைமை என்ன ஆகும்? சற்று அந்த வாக்காளர்களை யோசிச்சு பார்க்க சொல்றேன். ஏன்னா எல்லோருக்குமான முதல்வராக இருந்து வாக்கு போட்டவங்களுக்கும் போடாதவங்களுக்கும் சேர்த்து அனைத்து நலத்திட்டங்களையும் கொண்டுட்டு கொடுக்குறாரு. இப்போ இது வந்து பிஜேபியை ஆதரிக்கும் மனநிலையில இருக்கிற மக்களுக்கு நீங்களா உங்களுடைய சிந்தனை சிந்திச்சுக்கோங்கன்னு சொல்றேன். இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வாக இருக்கும், எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது மா வாடகைக்கு கால் வாங்கி மாற்றுத்திறனாளியா இருந்தா அடங்குவாரு, modi திருந்துவாரு அப்படின்னு நான் மக்கள் நம்பி இருக்காங்க. ஆனா கால் ரெண்டு இழந்தாலும் நான் திருந்த மாட்டேன், நான் வா ஓசு வாங்கியாவது நான் பழி வாங்கியே தீர்வேன், அந்த காலை காப்பாத்திக்க மட்டும்தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற இந்த modi யை அந்த ரெண்டு காலும் இல்லாம பண்ணிடணும். ரெண்டு காலும் இல்லாம எப்படி பண்ணணும்? பிஜேபி கூட்டணிக்கே அவங்களுக்கு யாருக்கும் ஓட்டு போடாம பண்ணணும். அதிகம் அவங்கள வந்துட்டு ஒண்ணுமே இல்லாம பண்ணனா தான் இந்த modi வந்து அடங்குவாரு, திருந்துவாரு. இந்த ரெண்டு அந்த கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருமே சுயநலவாதிகளாக தான் இருக்காங்க. அதனால தனக்கு வந்தா போதுன்ட்டு அவங்க வந்து உக்காந்துக்குவாங்க. மற்ற மாநிலங்களை பற்றிலாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுதான் இனிமே இவங்களோட இவங்களுக்கு தீர்வு என்னன்னா, modi யை இந்த பிஜேபி என்டிஏ கூட்டணியை ஒட்டு மொத்தமாக மக்கள் புற புறக்கணிச்சாதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாகும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பதி பதி பதிவு செய்து இந்த நிதிநிலை பற்றிய கருத்து இது என்னோட கருத்தாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்து நம்ம சேனலை ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.